மத்திய பிரதேச மாநிலத்தில் கோவில் சுவர் இடிந்து விழுந்து 9 குழந்தைகள் உயிரிழந்திருக்கின்றனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். வசந்தி, கோவில் சுவர் இடிந்து விழுந்து 9 குழந்தைகள் பலியாகியிருக்கும் நிலையில் இந்த விபத்திற்கான காரணம் என்ன? தற்போது மீட்பு பணிகள் எவ்வாறு நடைபெற்று வருகிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மத்திய பிரதேச மாநிலம் சாகர் மாவட்டத்துல ஹர்தவுல் பாபா கோவில் ஒன்று இருக்கிறது. அதற்கு இன்று வழிபாட்டு செஞ்சு கொண்டிருக்கிறது. அந்த வழிபாட்டில் குழந்தைகள் 9 பேர் அந்த சுவர், கோவிலுடைய சுவர் இடிந்து விழுந்து உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சுவரானது கோவில் கட்டுமான பணிக்காக நடைபெற்று வந்தது. கடந்த சில நாட்களாக சுவரானது எழுப்பப்பட்டு வந்த நிலையில அது தரம் குறைந்ததா இருக்குதா இல்லை பின்ன என்ன பிரச்சனை என்பது இன்னும் தெரிய வரவில்லை. இருப்பினும் கோவிலில் வழிபாடு நடந்து கொண்டிருக்கும் போதே கோவிலின் கட்டுமான பணியில் சுவர் கட்டப்பட்டிருந்த அந்த பொழுது அது சரிந்து விழுந்து வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த குழந்தைகள் 9 பேர் விழுந்திருக்கிறார்கள். மேலும் சில குழந்தைகள் உட்பட சில பேர் காயமடைந்திருக்கிற நிலையில அவர்கள் தற்போது அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என சாகர் மாவட்டத்துடைய கலெக்டர் அவர் தெரிவித்திருக்கிறார். நிலையில சம்பவ இடத்தில் போலீசார் அங்க தீயணைப்பு வீரர்கள் சென்று அங்க மீட்பு பணிகளை ஈடுபட்டு வருகிறார்கள். காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையிலும் அதே போல உயிரிழந்த குழந்தைகளை மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அழைத்து செல்கிறார்கள். இது மத்திய பிரதேச ஒரு சோகமான நிலையில ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால வழிபாடு அப்படின்றது எப்பயும் மத்திய பிரதேச கோவில்கள்ல சிறப்பாக நடைபெறும். எனவே அது தற்போது கோவில் சுவர் இடிந்து விழுந்து இந்த விபத்து ஏற்பட்டது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி.